அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், இன்னும் எம்முடைய தேவைகள், நாட்டங்கள், விருப்பங்களை நடாத்தி காட்டக்கூடிய ஒரு சிறந்த சூராவின் சிறப்பை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இதனை தினமும் ஒரு தடவை ஓதி அல்லாஹ்விடம் கையேந்தி துஆ செய்யும் போது அல்லாஹ் அதனை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வல்ல ரஹ்மானாக இருக்கின்றான். அப்படியான சூராவை பற்றி பார்ப்போம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக உள்ளீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக இருக்கின்றீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். இவ்வுலக வாழ்க்கையில் மனிதர்களாகிய ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு தேவைகள், கஷ்டங்கள், கவலைகளிலிருந்து நாம் மீள வேண்டும் என்று ஒரு விடயத்தை நினைத்து கொண்டிருப்போம். இன்னும் ஒரு சிலருக்கு வெளியில் கூற முடியாத அளவு பிரச்சனைகள் கூட இருக்கலாம். அப்படியான இவ்வுலக வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கின்றது. அப்படியான எல்லா தேவைகளுமே நமக்கு ஒரே நேரத்தில் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சிறந்த சூறாவை பார்க்கலாம். அல்லாஹ் இறக்கிய அல் குர்ஆனில் பல சூறாக்கள் காணப்படுகின்றது. ஒவ்வொரு சூறாவுக்கும் தனிச்சிறப்புகள், மகத்துவங்கள் இருக்கின்றது. உதாரணமாக நாட்களில் சிறந்த நாளாக வெள்ளிக்கிழமை காணப்படுவது போல, அதே போலவே சூறாக்களிலும் சிறப்புகள், மகத்துவங்கள், பலன்களை தரும் சூறாக்கள் அல் குர்ஆனில் காணப்படுகின்றது. இன்னும் நிறைய அமல்களை எம் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செய்து அல்லாஹ்விடம் கையேந்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஒரே ஒரு சூறாவை நியத்து வைத்து இன்ஷா அல்லாஹ் தினமும் ஒரு தடவை ஓதுங்கள். நிறைய தடவை ஓத வேண்டும் என்று இல்லை, ஒரு தடவை தினமும் ஓதி வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் விடயங்களையும் அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக நடாத்தி காட்டுவான். பல ஆலிம்கள் குறிப்பிடும் சிறந்த ஒரு சூரா என்று கூறலாம். இந்த சூறாவை எம்முடைய வாழ்க்கையில் தினமும் வழக்கமாக ஓதும் போது பணம் எங்களை தேடி வரும். இன்னும் கடனை அடைப்பதற்கு அல்லாஹ் நமக்கு நல்ல ஒரு வழியை காட்டுவான்.
நிம்மதியான தருணங்கள் எங்களை தேடி வரும். பரக்கத்தை அள்ளி அள்ளி தரக்கூடிய ஒரு சூரா என்றே கூறலாம். உடலிலும் வாழ்க்கையிலும் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தருகின்றான். ஒரு தடவை ஓதினால் எம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் வறுமை என்ற வார்த்தைக்கே இடம் கொடுக்காத அளவுக்கு எம் வாழ்க்கையை செழிப்பாக்கி வைக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையுடன் நிச்சயமாக என்னுடைய ரப்பு எனக்கு உதவி செய்வான், என்னுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பான் எனும் உறுதியோடு கண்டிப்பாக இந்த ஒரு சூறாவை ஒரு முறை நீங்கள் ஓதி பாருங்கள். இது பல இமாம்கள் குறிப்பிடக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இன்னும் சில இமாம்கள் குறிப்பிட்டு கூறக்கூடிய விடயம் என்னவென்றால், இன்னும் தஃப்சீர் குர்தூபி எனும் ஹதீஸ் நூலில் பதிவிடப்பட்டுள்ள ஒரு விடயம் என்னவென்றால், துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரங்களில் ஒன்று புதன்கிழமை. அந்த நாளினுடைய லுஹருக்கும் அசருக்கும் இடைப்பட்ட நேரம் என்று கூறி அறிவிப்புகள் உள்ளது. இவ்வாறான சிறப்பான நேரங்களில் நாம் துஆ கேட்டால் அல்லாஹ் நம்முடைய கைகளை நிரப்பமாக்கி தருகின்றான். அப்படி இந்த சூறாவை ஓதி நாம் கேட்கும் போது அல்லாஹ் நம்முடைய கைகளை வெறும் கைகளாக அனுப்பவே மாட்டான். நம்முடைய தேவையை அறிந்து அல்லாஹ் உதவி செய்வான். ஓதிய அடுத்த நொடி அல்லாஹ் எம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். நல்ல ஒரு விதியை ஏற்படுத்துவான். இதனை ஓத ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் நாம் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடந்து கொண்டே இருக்கும். இன்றே இன்ஷா அல்லாஹ் ஓத ஆரம்பியுங்கள். அடுத்த நொடி அல்லாஹ்வின் உதவி நமக்கு கிடைக்கும். இவ்வாறான சிறப்புகளை கொண்ட அந்த சூரா என்னவென்றால், திருக்குர்ஆனில் காணப்படும் 90வது சூரா. 90வது அத்தியாயத்தில் மக்காவில் இறக்கப்பட்ட புனிதமான ஒரு சூரா. இன்னும் இதில் 20 வசனங்கள் தான் காணப்படுகின்றது. மிக மிக இலகுவான ஒரு சூரா. நம்முடைய கண்ணீரை, கவலைகளை, மன கஷ்டத்தை, நம்முடைய துயரங்களை போக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு சூரா தான் சூரத்துல் பலத் என்று கூறக்கூடிய லா உக்சிமு பிஹாதல் பலத் என்று ஆரம்பமாகும் ஒரு சிறந்த சூரா. இந்த சூறாவை நாம் ஓதும் போது மனதில் நிம்மதி ஏற்படுகின்றது. நம்முடைய கவலைகளை அல்லாஹ் போக்குகின்றான். இன்னும் எம்முடைய தேவைகள், நாட்டங்கள் என்பவற்றையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். இந்த சூறாவை தஜ்வீத் முறையில் ஓதத் தொடங்குங்கள். தஜ்வீத் முறையில் ஓதும் போது அதன் முழு பலன்களும் நமக்கு கிடைக்கின்றது. மிக மிக இலகுவான சூரா. இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை எனக்கு ஓதுவதற்கு அரபியில் தெரியாது என்று கூறுபவர்களுக்கு தமிழிலும் பதிவிடுகின்றேன். பார்த்து ஓத முயற்சி செய்யுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.